இருக்கின்ற 2027 நாடாளுமன்ற தேர்தலில் நாம் தமிழர் கட்சி சார்பாக கள்ளக்குறிச்சி நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிடக்கூடிய அண்ணன் ஜெகதீசன் அவர்களை ஆதரித்து அண்ணன் சீமான் அவர்கள் இங்கே உரையாற்ற உள்ளார். இந்த தேர்தல் என்பது ஒரு வரலாற்று போராக மாறிக்கொண்டிருக்கிறது. தேர்தல் திருவிழா களை கட்டுவதாக திமுக, அதிமுக, பாஜக போன்ற கட்சிகள் நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். இது தேர்தல் களம் அல்ல, இது ஆரிய திராவிடர்களுக்கும் தமிழர்களுக்குமான போர்க்களம் என்பதை நாளுக்கு நாள் இந்த தேர்தல் களம் சொல்லிக்கிட்டு இருக்கு. ஏன்னா இந்த இடத்துல கூட்டம் போடக்கூடாது, இந்த இடத்துல அனுமதி கொடுக்க கூடாது என்று காவல்துறை, தேர்தல் ஆணையம், நாடக கம்பெனி எல்லாரையும் வச்சு முடக்கி பார்க்கிற நீங்கள் முடக்கி வைப்பதற்கோ எங்களை அடக்கி பார்க்கிறதுக்கோ நாங்கள் சாதாரண பிள்ளைகள் அல்ல. எங்கள் தலைவன் பிரபாகரன் பல பிரச்சனைகளை தாண்டி களத்துல உறுதியா நின்னவன். எங்களிடத்துல உங்க சேட்டை வச்சுக்கிட்டா ஒரு நாள் ஒரு நாள் எல்லாம் மாறும். அதிகாரம் இந்த திமுக, அதிமுக, பாஜக கையில மட்டும் இருக்காது. அதிகாரத்தை அவர்கள் கையில கொடுத்த அந்த மக்கள் அதே அதிகாரத்தை நாம் தமிழர் பிள்ளைகள் எங்க கையில கொடுக்கிறதுக்கு இதோ களத்துல தயாரா நிக்கிறாங்க. ஒளி வாங்கி சின்னத்தில் வாக்களிப்பதற்கு அவன் தயாராயிட்டான். என்ன பிரச்சனைன்னா அவங்களுக்கு பயம் வந்துருச்சு. நாம் தமிழர் கட்சிக்கு ஆதரவு பெருகுது. அண்ணன் சீமான் போற இடத்துல எல்லாம் மக்கள், லட்சக்கணக்கான மக்கள் கூடுறாங்க. இதை பார்த்தா அவனுக்கு வயிறு எரியும்ல. அந்த வயித்தெரிச்சலை போக்குறதுக்கு தான் இந்த மாநிலத்தினுடைய முதலமைச்சர் ஐயா மு க ஸ்டாலின் அவர்கள் 2 நாளைக்கு முன்னாடி பேசியிருக்கிறாரு. எரியுதடி மாலா பேனை போட்டு விடுன்னு கேட்டிருக்காரு. எரியும்டே, இன்னும் எரியும். இது இல்ல, இது தொடக்கம், இது தொடக்கம். அதிகாரத்துல நாங்க ஏறும் பொழுது இன்னும் எங்கெங்கெல்லாம் எரியுமோ, நவ துவாரத்துல கூட எரியலாம். எங்க எரிஞ்சாலும் நீ பேனர் 2ஆம் நம்பர்ல இல்ல 24ஆம் நம்பர்ல வச்சாலும் உனக்கு எரியும், எரிய விடுவோம். எப்படி எரிஞ்சிருக்கும் எங்களுக்கு. எங்கள் மக்கள் இத்தனை ஆண்டு காலம் வயிறெறிஞ்சு வாயெறிஞ்சு எவ்வளவு வார்த்தைகளை நீங்கள் வாக்குறுதிகளை அள்ளி வீசி எங்கள் தாய்மார்களை, எங்கள் இல்லத்தரசிகளுக்கு 1000 ரூபாய் கொடுக்குறேன்னு ஏமாத்தி அவங்களுக்கு காசை கொடுத்தது மட்டும் இல்லாம அவங்களை கிண்டல் பண்றது, கேலி பண்றது. பொன்முடிங்கிற அமைச்சர் எப்படி பேசினார் எல்லாருக்கும் தெரியும்ல. கடந்த முறை நாடாளுமன்ற வேட்பாளராக அவர் பையனை நிறுத்தினாங்க. அந்த கௌதம் சிகாமணி இதுவரை உங்களுக்காக ஒரு வார்த்தை பேசியதுண்டா? அந்த அமைச்சர் பொன்முடி பேசினாரு, இங்க இருந்து அங்க போறீங்க, அங்க இருந்து இங்க போறீங்க, எல்லாம் ஓசியில போறீங்க, ஓசியில போறீங்கன்னாரு. இன்னைக்கு ஓசியில உன்னை கழுவிங்க உட்கார விட்டோம் பாத்தியில, நீ இனிமேல் அமைச்சராக முடியாது, நீங்க நீதிமன்றத்துல வழக்கு இருக்க அமைச்சராகலாம் நினைப்பாரு. அது ஒரு பொழுதும் நடக்காது. அதை தான் நாங்க திருப்பி திருப்பி சொல்றோம். இந்த நாடாளுமன்ற தொகுதியில அண்ணன் கௌதம் சிகாமணி நின்று இந்த மண்ணுக்கும் மக்களுக்கும் செய்த ஒரு சாது பேருந்து நிலையம் கட்டி கொடுத்திருக்காங்களா? இல்ல போக்குவரத்து நெரிசலை போக்கி இருக்கிறார்களா? கல்வி நிலையங்கள் கட்டியிருக்கிறாங்களா? மருத்துவமனைகள் கட்டியிருக்காங்களா? மருத்துவமனையினுடைய தரத்தை உயர்த்தி இருக்கிறாங்களா? எதையுமே செய்யல. எதையுமே செய்யாத இவர்களுக்கு எதுக்கு வாக்கு? பாஜக ஒரு பக்கம் கூட்டணி, ஐயா நரேந்திர மோடி தலைமையில அவர் வந்து நாட்டுக்கு வந்துட்டான், நாடு நல்லா இருங்க. இங்க ஒருத்தர் இருக்கார்ல, அண்டப்புழுகு மிஸ்டர் அண்ணாமலை. அந்த அண்டப்புழுகு அண்ணாமலை சொல்லிட்டு திரியிறாரு, நாடெங்கும் மோடி அலை வீசுது. நாடெங்கும் மோடி அலை வீசலப்பா. பத்தாண்டு காலமாக இந்த மண்ணுக்கு பிடிச்சிருக்கிற சனி ஒளியறதுக்கு இந்த தேர்தல் தான் ஒரே வாய்ப்பு. 10 வருஷமா ஒரு சனி பகவான் இந்த மண்ணையும் மக்களையும் பிடிச்சி ஆட்டிக்கிட்டு இருக்கிறார். மோடி வந்தால் நாடு வளருங்கிற, மோடி வந்தால் பொருளாதாரம் உயருங்கிற, கருப்பு பணத்தை மீட்கிற, ஒவ்வொருத்தருடைய வங்கி கணக்கிலையும் 15 லட்சம் ரூபாய் போடுறேன்னு சொன்ன ஐயா நாட்டின் பிரதமர் நரேந்திர மோடி இதுவரை யாருக்காவது ஒத்த ரூபா காசு கொடுத்திருக்காரா? நாங்கள் வெள்ள நிவாரணம் கேட்டப்ப காசு கொடுக்கல, எங்களுடைய புயல் நிவாரணத்துக்கு காசு கொடுக்கல, எங்களுடைய வரி பணத்தை கேட்டா கொடுக்கறது இல்ல, 37,000 கோடி இப்ப கடைசியா கேட்ட காசையும் கொடுக்கல. அப்ப எல்லாம் காசு கொடுத்து வந்து பார்க்காத பிரதமர், நாங்க நீர்ல தத்தளிச்ச போது வந்து பார்க்காத பிரதமர் இப்ப ரோட் ஷோ நடத்துறாரு. ரோட் ஷோ நடத்தினா உங்களுக்கு ஓட்டு போட்டுருவாங்களா? நீங்கள் ரோட் ஷோ எதுக்கு நடத்துறீங்க? ரோட் ஷோல ரோட்ல விற்காத பொருளை, கடையில இருந்து விற்காத பொருளை ரோட்ல வாங்கிட்டு வந்து ரோட்ல வச்சு வித்து பார்த்துருக்குறோம். காய்கறிகளை ரோட்ல வச்சு வித்து பார்த்துருக்குறோம். ஆனா இந்த தாமரை, எங்கேயுமே மலராத தாமரையை, எங்கேயுமே போனியாகாத இந்த பாஜகங்கிற கட்சியை தமிழ்நாட்டில் கொண்டு வந்து ரோட் ஷோ நடத்தி இந்த நாட்டு மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கலாம் நாட்டின் பிரதமர் ஐயா மோடி அவர்கள் நினைச்சுக்கிட்டு இருக்காரு. அவர் இல்ல, அமித்ஷா இல்ல, நிர்மலா சீதாராமன் இல்ல, யாரு வந்தாலும் இங்கு தாமரை ஒருபொழுதும் வெல்ல முடியாது. உங்களுக்கும் எங்களுக்குமான போர் என்பது 2000 ஆண்டுகால போர். இந்த ஆரிய கூட்டம் சாதியை இங்க விதைச்சது. இந்த ஆரிய கூட்டம் எங்களை சாதிய மனநிலையில அடிமைப்படுத்தி வச்சிருந்துச்சு. இந்த ஆரிய கூட்டம் தான் எங்களுடைய உரிமையை பறிச்சது. கோவிலுக்குள்ள நீங்களும் நானும் போய் வழிபட முடியுதா? கோவிலுக்குள்ள கருவறை வரைக்கும் நம்மள விடுறானா? அப்படி இருக்கக்கூடிய இந்த ஆரிய கூட்டத்துக்கு எதற்கு நம்ம வாக்களிக்கணும்? இவர்கள் செய்த சாதனை என்ன? 10 ஆண்டு கால மோடி ஆட்சியில கல்வியின் தரத்தை மேம்படுத்துவேன்னு பேசினாங்களே, கல்வியின் தரத்தை எந்த இடத்துல மேம்படுத்தி இருக்கிறாங்க? எல்லாருக்கும் வீடு கொடுப்பேன்னு சொன்னார் ஐயா மோடி, எல்லாருக்கும் வீடு கொடுத்திருக்கிறாரா? 2 கோடி இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பை கொடுப்பேன்னு சொன்னார் ஐயா நரேந்திர மோடி. 2 கோடி பேருக்கு வேண்டாம், வருஷத்துக்கு 2 கோடி பேருன்னாரு. நீங்க 10 வருஷத்துக்கும் சேர்த்தே 2 கோடி பேருக்கு கொடுத்திருக்கீங்களா? அதுவும் இல்லை. இது வரைக்கும் வேலை வாய்ப்பை உருவாக்காத இவர்கள் அடுத்த 5 ஆண்டு காலத்துல எப்படி உருவாக்குவாங்க? இந்த நாட்டுல இளைஞர்கள் வேலை வாய்ப்பு இல்லாம கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறான். வேலை கொடுங்கன்னு கேட்டா நாட்டினுடைய பிரதமர் அவங்களுடைய அமைச்சர் பெருமக்கள்லாம் சேர்ந்து பக்கடா வீங்கன்னாரு. பக்கடா விற்கிறதுக்கு நாங்க எதுக்கு? பக்கடா நாங்க விற்கிறோம்னா நாட்டின் பிரதமர் நீங்க எதற்கு? வெளிநாடுகளுக்கு போய் வெளிநாட்டு முதலீடுகளை கொண்டு வர்றீங்களே, இந்த நாட்டில் தொழிற்சாலையை நிறுவுவதற்கு இந்த அரசாங்கத்தால முடியாதா? அரசாங்கத்தால் தொழிற்சாலையை உருவாக்க முடியலன்னா என்ன உங்களுக்கு அதிகாரம்? எதுக்கு உங்களுக்கு அதிகாரம்? அந்த அதிகாரத்தை வச்சுக்கிட்டு என்ன முட்டைக்கு உட்காந்து மயிறு பிடுங்க புரியலாம் மிஸ்டர் பிரதமர்? இந்த நாட்டு மக்கள் இளைஞர்கள் வேலை இல்லாம தவிக்கிறான். வேலையில்லா திண்டாட்டம் அதிகமாயிருச்சுன்னு யுனெஸ்கோ அமைப்பு சொல்லுது. இந்தியாவுல வேலையின்மை அதிகமாயிட்டே போகுது, இளைஞர்கள் படித்த பட்டதாரிகளுக்கு வேலை இல்லைன்னு. அப்ப இங்கு தொழில் வளர்ச்சியை ஏற்படுத்துகிற ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் தான் நீங்க தேர்ந்தெடுக்கணும். பத்தாவதுக்கு இந்த பக்கம் இவங்க தான் பாஜக காரங்க வாயை திறந்தா பொய்யா பேசுவாங்க. ஐயா மோடி கிட்டத்தட்ட 1000 வடைக்கு மேல சுட்டுருக்காரு.
வந்தா நான் கல்வி கடனை ரத்து பண்ணுவேன், வந்தா விவசாய கடனை ரத்து பண்ணுவேன், விவசாயிகளுக்கு மாசம் மாசம் 6000 ரூபாய் கொடுப்பேன். இதெல்லாம் ஐயா மோடி சொன்ன திட்டங்கள். எதையாவது ஒண்ணு அவர் சாதிச்சு காமிச்சிருக்காரா? விவசாயிகள் டெல்லியில போராடிட்டு இருக்கிறாங்க. விவசாயிகள் அடிப்படை ஆதார விலை கேட்டு போராடுறாங்க. காந்தி, நாட்டினுடைய தேச பிதாவாக போற்ற காந்தி, இந்த நாட்டிற்கு விவசாயம் தான் முதுகெலும்புனர். அந்த விவசாயிகளை அடிமைப்படுத்தி அவர்களை போராட விட்டு வேடிக்கை பார்த்துட்டு நாட்டின் பிரதமர் மோடி அங்க போய் விவசாயிகளுக்கு என்ன பிரச்சனை, உங்களுடைய அடிப்படை ஆதார விலையை நாங்கள் செய்து முடிக்கிறோம் அப்படின்னு சொல்ல தெரியாத இந்த நாட்டின் பிரதமர் பிரியங்கா சோப்ரா கல்யாணத்துக்கு போறாரு. விராட் கோலிக்கு புள்ள பிறந்துச்சுன்னா வாழ்த்துக்கள் சொல்றாரு. அப்படிப்பட்ட பிரதமர் உங்களுக்கு தேவையா? இந்த நாடாளுமன்ற தேர்தலில் காங்கிரசும் திமுகவும் கூட்டணி, இந்தியா கூட்டணியை வெல்ல வைங்கன்னு ஐயா ஸ்டாலின் அவர்கள் கேட்கிறார். இந்த திமுக, இந்த காங்கிரஸ் கூட்டணி இதுவரை இந்த மண்ணுக்கு செய்த ஒரு நன்மை இருக்கு. 1974 கச்சத்தீவை தூக்கி கொடுத்தான், எங்களுடைய உரிமைகளை மொத்தமா பறிச்சுட்டான். எந்த உரிமையும் இல்லாத ஒரு மாநிலமாக தமிழ்நாட்டை மாற்றி விட்டாங்க. தமிழ்நாட்டை மட்டுமா, ஒட்டுமொத்த இந்தியாவிலும் எந்த மாநிலத்துக்கும் எந்த உரிமையும் கிடையாது. கல்வி எல்லாமே பொதுப்பட்டியல், மருத்துவம் பொதுப்பட்டியல், இப்படி எல்லாத்தையும் பொதுப்பட்டியலுக்கு கொடுத்து வேடிக்கை பார்க்கறாங்க. இன்னைக்கு பேசுறாங்க, நாங்க வந்தா உரிமைகளை மீட்போம், நாங்கள் வந்தால் இந்த மக்களுடைய நலனை காப்போம். வந்த பொழுது ஏன் செய்யல? சிலிண்டர் விலையை இன்னைக்கு 500 ரூபாய்க்கு கொடுக்க தெரிந்த இந்த திமுக காங்கிரஸ் கூட்டணிக்கு இவ்வளவு ஆண்டு காலம், 3 ஆண்டு காலமாக திமுக தான் இங்க அதிகாரத்தில் இருக்கு. சிலிண்டர் விலை 500 ரூபாய்.
மனது விதை.
500 ரூபாய்க்கு கொடுக்கிறோன்னு வாக்குறுதி இப்ப கொடுக்கிற இந்த திமுக, இந்த காங்கிரஸ் அதிகாரத்தில் 3 ஆண்டு காலம் திமுக இருக்கு. சிலிண்டருக்கு மானியம் 100 ரூபாய் கொடுக்கிறேன்னு இதே ஐயா ஸ்டாலின் 2021 சட்டமன்ற தேர்தல் அறிக்கையில கொடுத்திருந்தாரு. ஏன் சிலிண்டருக்கு மானியம் கொடுக்கல? 100 ரூபாய் கூட கொடுக்க வக்கற்ற இந்த முதலமைச்சர் எப்படி 500 ரூபாயை பெற்று தருவாரு? 500 ரூபாய் பெற்று தர்றது இருக்கட்டும், மானியம் கொடுக்கறது இருக்கட்டும், நாங்க என்ன கேட்கிறோம்? 500 ரூபாய்க்கு கேஸையும் 65 ரூபாய்க்கு பெட்ரோலையும் 55 ரூபாய்க்கு டீசலையும் ஒரு அரசாங்கத்தால ஏற்படுத்த முடியும், குறைக்க முடியும்னா எண்ணெய் நிறுவனங்கள் விலையேற்றும் போது, பெட்ரோல் டீசல் விலையேறும் பொழுது என்னென்ன வார்த்தைகள் சொன்னீங்க? அது தனியார்கிட்ட இருக்கு, அவங்க விலையேற்றுறாங்க, இப்படித்தானே சொன்னீங்க. தனியார்கிட்ட இருக்கும் பொழுது நாங்க என்ன பண்ண முடியும்னு சொல்ற அரசாங்கம் தேர்தல் வந்தால் மட்டும் வாக்குறுதி கொடுத்து குறைக்க முடியுங்கிறாங்க. இதுல இருந்து தெரியுதா இவங்களுடைய கபட நாடகம்? இந்த நாடகங்களை ஒழித்து கட்டுவதற்கு ஒளிவாங்கி சின்னத்துல ஒரே ஒரு ஓட்டு, இந்த ஒரு ஓட்டு உங்கள் இனத்திற்கான வலிமையான குரலாக நாடாளுமன்றத்தில் ஒலிக்கும். இதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. இந்த மண்ணின் மகனை, அதுவும் இதுவரை திரைப்படத்தை இயக்கிய அண்ணன் ஜெகதீச பாண்டியன் அவர்களை இந்த நாட்டை இயக்குவதற்கு அண்ணன் சீமான் களத்தில் நிறுத்தியிருக்காரு. அந்த வேட்பாளருக்கு ஒளிவாங்கி சின்னத்தில் வாக்களித்து அண்ணன் ஜெகதீச பாண்டியனை நாடாளுமன்றத்துக்குள்ள அனுப்புங்க.
நாடாளுமன்றத்துக்குள்ள இந்த புலிப்படையின் தலைவன் இதே எங்கள் தலைவன் பிரபாகரன் மீது சத்தியமிட்டு அண்ணன் ஜெகதீச பாண்டியன் உறுதிமொழி எடுக்கும் பொழுது மோடி தலைதறிக்க ஓடுவாரு, அமித்ஷா தலைதறிக்க ஓடுவாரு, ராஜ்நாத் சிங் தலைதறிக்க ஓடுவாரு. அப்படி அவர்கள் பின்னங்கால் பிடரி அடிக்க ஓடுவதை நீங்கள் பார்க்கணும்னா ஒளி வாங்கி சின்னத்தில் வாக்களித்து வெற்றி பெற செய்யுங்கள். தேர்தல் நாள் 19/4/2024.